சொல்லி கிச்ச கிச்சு மூட்டுவாங்க.
சரி.
அடுத்த செகண்ட் நான் சிரிச்சிருவேன் சார். 3.5 வயசுல என் பாட்டி தில்லையம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது பருப்பு கதைன்னா கூட அதுல என்ன தெரியுமா, எனக்கு அந்த பிஞ்சு வயசுல விதைச்சா என் பாட்டி, உனக்கு ஒண்ணு கிடைச்சதுன்னா நீ முதல்ல சாப்பிடக்கூடாது, உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும், உனக்கு இல்லைன்னா கூட நீ அழக்கூடாது, சிரிக்கணும்டா ராஜாத்தின்னு பகிர்ந்து கொடுக்கிற பண்பாட்டை அன்னைக்கு எனக்கு சொல்லி கொடுத்தாலே இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கீங்க அடுத்தவங்களுக்கு?
ம். சபா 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 சபா.
ஏங்க அன்னைக்கு ஆத்துல சார் தண்ணி ஓடும் சார், ஆற்று நீர் நல்ல வானம் பார்த்த பூமி தான் எல்லா பகுதியும்.
ஆ.
ஆற்று நீர் கரை புரண்டு ஓடும். இந்த பக்கம் ஆம்பளைங்க குளிக்கிறதுக்கான படித்துறை, அந்த பக்கம் பொம்பளைங்க குளிக்கிறதுக்கான படித்துறை சார்.
ம்.
அங்க பொம்பளை மக்குடு கட்டிக்கிட்டு குளிப்பா, இங்க ஆம்பளை கோவணம் கட்டிக்கிட்டு குளிப்பாங்க. ஆனா யாரையும் யாரும் பார்க்கல, எந்த பாலியல் வன்கொடுமையும் நடக்கல. ஆனா இன்னைக்கு இழுத்து போத்திக்கிட்டு போனா கூட ஒரு வயசு பொம்பளை புள்ள தொடங்கி 60 வயசு பொம்பளை புள்ள வரல வீதியில நடமாட முடியலையே. உங்க கலாச்சாரம் இந்த கால வாழ்க்கை என்னத்தை சார் சொல்லி கிழிச்சிருச்சு?
சே, நியாயமான கேள்வி.
அந்த இது திருவிழா தானே சார், நான் அப்படி சொல்லி நிறைவு செய்யறேன்.
சரி,
இது திருவிழா இல்ல. அந்த ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி திருவிழாவுக்கு போயிட்டு வரும்பொழுது மரப்பாச்சி பொம்மையை பெரியவங்க வாங்கிட்டு வருவாங்க.
தருவாங்க.
வீட்டுல உள்ள ஒரு 4 வயசு 5 வயசு குழந்தைங்க கையில அந்த மரப்பாச்சி பொம்மையை கொடுப்பாங்க.
ம்.
கொடுத்த உடனே அந்த மரப்பாச்சி பொம்மையை அந்த பொம்பளை புள்ள வாங்கிட்டு நேரா ஓடும். அம்மாவோட கிழிஞ்ச சேலை எங்க இருக்குன்னு தேடி அதோட ஒரு முனையை கிழிச்சு அந்த பொம்மை மரப்பாச்சி பொம்மைக்கு அந்த குழந்தை உடுத்தி விடுவா. ஏன் தெரியுமா?
ம். ம்.
மரப்பாச்சி பொம்மை கூட அம்மா இருக்க கூடாது என்று ஆடை கட்டி பார்த்தவன் தமிழ். ஆனா இன்னைக்கு எல்லாரையும் அதிகப்படியான நிலைகள்ல பாலியல் வன்கொடுமை நடக்கிறதும் தமிழ்நாட்டுலன்னா எங்க கலாச்சாரம் மரப்பாச்சிக்கு ஆடை உடுத்தியது, உங்க கலாச்சாரம் எங்க போச்சுங்கிறது அங்க கேள்வி. நான் இப்படி சொல்லி நிறைவு செய்யறேன்.
நியாயமான கேள்வி. ம்.
தமிழன் மட்டும்தான் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று வகுத்தும் பகுத்தும் சொன்னவன். தமிழன் மட்டும்தான் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று வகுத்தும் பகுத்தும் சொன்னவன். நிலத்தை ஐந்தாக பகுத்தான், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று. திசைகளை நான்காக வகுத்தான், கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு என்று. தமிழை மூன்றாக வகுத்தான், இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்று. மனித வாழ்க்கையை இரண்டாக பகுத்தான், அக வாழ்க்கை, புற வாழ்க்கை என்று. ஆனால் ஒன்றை மட்டும் ஒன்றாக வைத்தான், உயிராக வைத்தான், அதுதான் ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை அடுத்த தலைமுறைக்கு நாம சொல்லிக் கொடுக்க மறந்துட்டோமே.
சபா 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 சபா. ம்.
அன்னைக்கெல்லாம் அப்பா இல்லாத வீட்டுல அண்ணன் தான் அப்பன், அம்மா இல்லாத வீட்டுல அக்கா தான் அம்மா.
ஆமா. அம்மா.
ஆனா இன்னைக்கு எல்லா உறவு முறைகளையும் கெடுத்து வள்ளுவ பெருந்தகை அழகா ஒழுக்கத்திற்கு நான் பல குறள் எழுதியிருப்பார். ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்னாரு. அந்த ஒழுக்க வாழ்க்கையையும் நீங்கள் உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை.
நாகரிகத்தை சொல்லிக் கொடுக்கல, பண்பாட்டை சொல்லிக் கொடுக்கல, உறவு முறைகளை சொல்லிக் கொடுக்கல, உணவு கலாச்சாரத்தையும் சொல்லிக் கொடுக்கல. இவையெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சாபக்கேடு. ஆனா அன்று மனநிறைவாக வாழ்ந்தோம், மகிழ்ச்சியாக வாழ்ந்தோம். அன்று மனிதர்களை சம்பாதிப்பதற்காக பணத்தை செலவு செய்தோம்.
ம்
இன்று பணத்தை சம்பாதிப்பதற்காக மனிதர்களை செலவு செய்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இன்றைய வாழ்க்கை என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சரி,
நன்றி, வணக்கம்.
இல்ல ஒரு அரங்கு நிறைந்த கைத்தறல் கொடுக்கலாம் பேராசிரியர் முத்துலட்சுமி அவர்களுக்கு. எந்த அளவுக்கு ஒரு பிள்ளைகளுக்கு உட்கார்ந்து பாடம் நடத்துற மாதிரி அப்படி புரிய வச்சாங்க பாருங்க மனதுல அந்த செய்தியை. இந்த 3.5 மணி நேரத்துல 3 மணி 3:30 போனா கூட வழக்கமா நாங்க சொல்லுவோம், வேதாரண்யம் பக்கம் பட்டிமன்றம் போனோம், பேசிக்கிட்டே இருந்தோம், ஒரு ரசிகர் வந்தாரு, இன்னும் கொஞ்ச நேரம் பேசினாரு. அப்புறமா விசாரிச்சேன், அவ்வளோ ரசிகராருன்னா இல்லை, எங்க ஊருக்கு மொதல் பஸ்ஸே 4 மணிக்கு தான். ஆனா இன்னைக்கு 4 மணி பஸ்ஸே புடிப்புமான்னு தெரியல. அதனால நிறைவு பேச்சாளர் லலிதா அவர்களை பலத்த கைத்தட்டலோடு உங்களுடைய அழைக்கிறேன். ஆமா, இன்றைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது என்று சொல்ல.
வண்ண தமிழுக்கு சாய்வில்லை, வங்காள விரிகுடாவிற்கு ஓய்வில்லை.
சரி,
எழுத்துக்களை உடுத்தி கொண்ட என்னுயிர் தமிழே, உன் சுவையை உச்சரிக்க உச்சரிக்க உயிர் தலைக்கும் முன்னால் ஓராயிரம் சூரியன்கள் கண்விழிக்கும். எந்த மொழி எழுதினாலும் எழுத்தாணி வெறும் பொருள்தான். எந்த மொழி எழுதினாலும் எழுத்தாணி வெறும் பொருள்தான். தமிழை உனை மட்டும் எழுதுகையில் உயிர் பெறுகிறதே உன் திருவருள்தான். உன்னை பற்றி பேச உன்னையே வணங்குகிறேன். சிறகு முளைத்த வார்த்தைகளால் செந்தமிழை தொடங்குகிறேன். நடுவர்களே, அருமையான ஒரு பட்டிமன்றம், சூப்பரான நடுவர், வெரி குட் ஆர்கெஸ்ட்ரா, செமையான பேச்சாளர்கள்.
ஆமா ஆமா ஆமா, சரி, செம்மையான பேச்சாளர்கள்.
எங்க இருந்து வந்தீங்க நீங்க? என்ன பேச்சு பேசிட்டு போயிருக்கிறீங்க?
அவங்க ஏதோ பேசுனாங்க, அவங்க பங்குக்கு ஏதாவது பேசு.
என்ன அவங்க எதை பேசிட்டாங்க, உங்க பங்கு ஏதாவது பேசுங்க. நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க இங்க?
நான் ஏதோ கூப்பிட்டாங்க, வேளாங்கண்ணி சுத்தி பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
வேளாங்கண்ணி சுத்தி பாத்தீங்களா?
வேளாங்கண்ணி.